யாருன்னு கேட்கும் பொழுது புண்டலீகன் அப்படின்னு ஒரு குழந்தை நதி தீரத்துல அப்பா அம்மாவை காப்பாத்திட்டு இருக்கான், அவன் தான் சிறந்த பக்தன் அப்படின்னு சொன்ன உடனே பார்க்கறதுக்கு ஆசையா பகவான் வரார். அவாத்து வாசல்ல நிற்கிறார். இந்த மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கான். அவன் கொஞ்சம் கூட பகவானை கவனிக்கல, கூப்பிடுறார். அப்பா அம்மாவுக்கு சுசுரூஷ பண்ணிட்டு இருக்கான். அந்த கதை தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இது இந்த ராதா கல்யாணம் முதல் முதல்ல பண்ணும் பொழுது மாமா அந்த சேர்ல உட்காந்து இதை பார்த்துட்டு இருந்தான். அதை நேத்திலேருந்து மாமா ஞாபகமாகவே இருந்தது. அதை ஒரு ரீக்ரியேட் பண்ணி எவ்வளவோ லீலைகள் போடலாம், ஏற்கனவே போராட்டம் நிறைய பண்ணலாம். ஆனால் இதை வந்து மாமா வந்து அழுத காட்சி இன்னும் என் மனசுலேயே இருக்கு. அதுக்காக இந்த ஒரு சின்ன
ரெண்டாயிரத்தி பதினேழு ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ரெண்டாயிரத்தி பதினேழுல பெரியவா அனுகிரகத்துல எங்க ராதா கல்யாணம் பெரியவர் கல்யாணம் ஆரம்பிச்சது. அப்போ அப்பா வந்து உள்ள உட்கார்ந்து இருந்தார். இதே பாண்டுரங்கன் சரித்திரம் அம்மாவையும் அப்பாவையும் உள்ள உட்கார வச்சு அண்ணா பண்ணினா அப் எங்க அப்பாவுக்கு காது கேட்காது, ரெண்டு காதும் கேட்காது. அந்த சரித்திரத்தை பார்த்து அழுது ரொம்ப ஆச்சரியம். அது பார்த்து அழுது மட்டும் இல்லை, அது முடிச்சதுக்கு அப்புறமா அண்ணாவை கூப்பிட்டு அப்படி அழுதா. ஸோ அந்த அந்த மாதிரி.
புண்டலீகா, புண்டலீகா, வீட்டுல உள்ள இருக்கியாப்பா? நான் துவாரகையில இருந்து கிருஷ்ணன் வந்திருக்கேன்ப்பா. புண்டலீகா, வீட்டுல யாரும் இல்லையோ? புண்டலீகன் இருக்கானா? புண்டலீகா,
என்னப்பா
புண்டலீகா, புண்டலீகா, வீட்டுல இருக்கியாப்பா உள்ள?
அப்பா நீங்க தூத்தம் பிடிக்கிறீங்களாப்பா? தூத்தம் பிடிக்கலாம்ப்பா.
புண்டலீகா, புண்டலீகா, வீட்டுல உள்ள இருக்கியாப்பா? நான் கிருஷ்ணன் வந்திருக்கேன்.
அப்பா யாரோ கூப்பிடுறா, நான் போய் பார்த்துட்டு வரணுமாப்பா? நீங்க அப்படியே சாஞ்சுக்கோங்கப்பா. அம்மா சாஞ்சுக்கோங்க, நீங்க அப்படியே விசிராந்தியா. அப்பா வேற ஏதாவது வேணுமாப்பா?
புண்டலீகா,
இருங்கோ, அப்பா அம்மாவுக்கு கால் பிடிச்சி விட்டுட்டு இருக்கேன், நீங்க இந்த இதுல இருங்கோ.
அப்பா யாரோ வந்திருக்கேன், நான் போய் பார்த்துட்டு வரட்டுமாப்பா? ஆஹா, நீங்க யாரு?
நான் துவாரகையிலிருந்து கிருஷ்ணன் வந்திருக்கேன்.
அடாடாடாடாடா, இப்படி கோடி சூரிய பிரகாசனா வந்து நிக்கிறேளே, ராஜாதி ராஜாவுக்கான கிருஷ்ணரா நீங்க?
சாட்சாத் கிருஷ்ணனே தான்.
ஆஹா,
என் பக்தன் புண்டலீகனை பார்க்கறதுக்காக துவாரகையிலிருந்து வந்திருக்கேன்.
ஆனா பிரபு, இந்த குடிசையை நோக்கி நீங்க ஏன் பிரபு வரணும்?
உன் மனசுல ரொம்ப பக்தி இருக்கு. நீ உங்க அப்பா அம்மாவுக்கு செய்யற பாரு சேவை, அப்பா அம்மாவுக்கு அதை விட ஒரு உயர்ந்த பக்தி எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட என் பக்தனை பார்க்கறதுக்காக நான் இந்த குடிசைக்கு வர்றது தப்பே இல்லை.
ஆனா பிரபு, அப்பா அம்மாவை காப்பாத்தணும், அப்பா அம்மாவுக்கு சேவை பண்ணணுங்கிறது நீங்க சொல்லி கொடுத்தது பிரபு. அதுக்காக நீங்க இங்க வந்து என்ன பார்க்கணும்னு வந்திருக்கீங்களே பிரபு.
நான் சொல்லி கொடுத்தாலும் எத்தனை பேர் அதை கடைபிடிக்கிறேன் இல்லையே. உன் பக்தன் புண்டலீகன் அதை செஞ்சுட்டு இருக்கான். அப்பேற்பட்ட பக்தனை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன். எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? புண்டலீகா, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளு, சந்தோஷமா இருக்கேன்.
பிரபு பிரபு,
என்கிட்ட நீ என்ன வரம் கேட்டாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கேன்.
இவ்வளவு தூரம் நீங்க துவாரகையில இருந்து வந்து இந்த குடிசையில இந்த ஏழை பக்தனை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஆனா பிரபு, இப்படி இடுப்புல கைய வச்சுட்டு மந்தகாச முகத்தோட நிக்கிறேளே, உலகம் உள்ளளவும் நீங்க இப்படியே இங்கேயே இருந்து எல்லா பக்தர்களுக்கும் கருணை பொழியணும் பிரபு.
புண்டலீகா, உன்னோட ஆசை ரொம்ப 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 ஹையா இருக்கு. நீ என்ன ஆசைப்படுறியோ அதே மாதிரி இந்த உலகம் உள்ளளவு இந்த புண்டரி கஷேத்திரத்துல இப்படியே நின்றுருக்கும் உன் பக்தர்களுக்காக.
சுந்தர தேஜான
சுந்தர தேஜான உபாவிதேவாரி கனகடாவரி தேவுனியா கலா துளசி ஹார காசே பீதாம்பர கலா துளசி ஹார காசே பீதாம்பர आवडे निमंत्रण हेची ध्यान. मकर कुंडल तळपती श्रवणी. कंठी कौस्तुभमणी विराजित. तुका म्हणे माझे हेची सर्व सुख. तुका म्हणे माझे हेची सर्व सुख.